இந்த மாதிரி ஏற்கனவே வந்து ரவுடிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு 10-15 டீம் அமைச்சிருக்காங்களாம். சென்னை மட்டும் இல்லை, தமிழகம்ல இருக்கிற டிஜிபி சங்கர் ஜிவால வந்து ஸ்பெஷல் டீம் போட்டு ஒவ்வொருத்தரும். ஆனால் அங்கே இங்கே சட்டம் ஒழுங்கு நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமாம் சார்.
இப்போ திருநெல்வேலியிலே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பாம்பை போட்டு அடிச்சு சாவடிச்சாங்க.
மாணவனை ஆமாம்.
இந்த அதாவது ஒரு நடக்கும் போது பிளாக் மார்க் அங்கங்க தான் இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகளுக்கும் வந்து இந்த விஷயங்கள் பேசுறதுக்கு ஒரு விஷயம் கிடக்கணும்.
ஆமாம்.
ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இது whether it's ADMK or DMK, ஒரு IPS ஆஃபீஸர் இறங்கி ட்ரேஸ் பண்ணி சேசான், பெரிய சேசான் சேஸ் பண்ணி பிடிச்சி தூக்கிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
DMK அவரே போய் ட்ரேஸ் பண்ணி அவரே போகிறோம். பெரிய உங்கள் சேனல் சார்பாக அவருக்கு ஒரு சல்யூட் அடிச்சிருவோம் சார் நம்ம.
நம்ம சார்பா எல்லாம் மக்கள் ஆல்ரெடி பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து
இல்லை, நம்ம கடுமையாக நம்ம அரசு விமர்சிக்கிறோம், இதையும் நம்ம பாராட்ட வேண்டிய விஷயத்தை பாராட்டணும்.
பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அது.
பாராட்டணும்.
ஸோ இது வந்து அதை பத்தி அவர்கிட்ட பேசும்போது வந்து தன்னடக்கத்தோட பேசுறாரு.
அப்பா.
அது விட்டுருங்க, அதெல்லாம் டீட்டெயில்லாம் வேணாம், கமிஷனர் சொன்னாரு அதை நாங்கள் செய்கிறோம். அக்யூஸ்ட்டை பிடிக்கிறதுக்கு இவங்க சில ஃபார்முலாஸ்லாம் வச்சிருக்காங்களாம்.